இந்த கோவில்களை நம்ம பாதுகாக்கிறது, நாம் இந்த கோவிலை பாதுகாக்க வேண்டும். அந்த ஒரு நோக்கத்தோட தான் உழவாரப்பணி ரொம்ப காலமாக மதகுருக்கள் ஆரம்பிச்சு வச்சாங்க. உள்ளே பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் இப்போ ஒரு விண்ணப்பங்கள் கொடுத்து உங்க ஸ்டாம்ப் பேப்பர்ல கையெழுத்து போடுங்கன்னு கேட்கல.
அரசுகிட்ட
இந்த கோவில்களை நாங்கள் கையகப்படுத்தினோம், அதை சீர் செய்து திரும்ப அதை அறங்காவலர் கையில் கொடுத்தோம்னு சரித்திரம் வரலாறு கிடையாது. வேதாரண்யம் கோவிலுக்கு இவ்வளோ சொத்துக்கள் இருக்கு, இவ்வளோ வருமானம் வர வேண்டியது, ஆனால் வரலை. அந்த மாதிரி நிறைய கொடுக்குறாரு.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் கி. நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சார், தொடர்ந்து நிறைய விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த hindu அறநிலையத்துறையின் செயல்பாட்டில் பொதுமக்கள் போராடி போராடி இப்போ ஓய்ந்து போயிட்டாங்கன்னு சொல்றதை விட அமைதியாக போயிட்டாங்க. என்ன பண்றதுனே அவங்களுக்கு தெரியல. அப்போ சில சமயங்களில் சில நல்லவர்கள் போய் பப்ளிக் லிட்டிகேஷன் கேஸ் போட்டு நீதிமன்றம் தலையிட்டு பல வழக்குகளுக்கு வந்து ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. சில கட்டடங்கள், சட்டவிரோத கட்டடங்கள் நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. புராதன கோவில்களில் வந்து சிதிலமடையக்கூடிய அந்த இதெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போது காலம் காலமாக நம்ம பார்த்துருக்கோம், நம்மளுடைய அந்த மத குருக்கள்லாம் கையில் ஒரு தண்டம் வச்சுக்கிட்டே நடந்து வருவாங்க. உழவார பணிகள்ங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களே போய் கோவிலில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சுத்தமாக இல்லைன்னா சுத்தம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதற்குமே சமீப காலங்களில் சில பத்தாண்டுகளில் அது இல்லாமலே போயிடுச்சு. கோவில்கள் வந்து சுத்தமாக இருக்கிறதாங்கிறத கேள்வியே மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போது பல பேர் வந்து கோவிலுக்கு போய் சுத்தம் பண்ணணும்னு கேட்டால் கூட அங்கே இருக்கிற ஈவோட்ட பர்மிஷன் கேட்கணும். ஈஓ பெண்டிங் வச்சிடுறாரு, வேண்டான்னு நினைக்கிறாரு. ஆனால் இப்போது நீதிமன்றமே சொல்லியிருக்கு, உழவார பணிகள் கொண்டு நீங்கள் வந்து கோவில்களை சுத்தமாக வைக்கணும். 80% மேற்பட்ட கோவில்கள் சுத்தம் இல்லாமல் இருக்கு அப்படிங்கிற அப்சர்வேஷனையும் நீதிமன்றம் கொடுத்துருக்கு சார். இப்போ இதுக்கு என்ன காரணம், எதனால இதுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது சார்?
எதற்காக அனுமதி மறுக்கப்படுகிறது, அது கடைசியில் வருவோம். இப்போ கோவில்னு பார்த்தாக்க தொன்று தொட்ட காலமாக கோவில் வந்து அந்தந்த சமுதாயங்களுக்கு மையமாக விளங்கியது. எல்லா அதாவது அந்த சமுதாயத்தில் எல்லா நிகழ்வுகளுக்கும் கல்யாணங்கள், என்னது
வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், காது குத்து, மொட்டை அடிக்கிறது, கல்யாணம், நிச்சயதார்த்தம் எல்லாமே வந்துடுது.
ஆரம்பத்துலேருந்து எல்லாமே எல்லாமே கோயில் தான். முதல்ல குழந்தை பிறந்து முதல் மொட்டை கோயில் தான். கல்யாணம் ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயில் போகிறது, வெளியே எங்கே போகிற கோயில் தான் ஃபஸ்ட்டு போனாங்க.
கோவில் ஃபர்ஸ்ட்
அதே மாதிரி எல்லா விஷயத்திலும் கோவில்கள் அந்த சமுதாயத்துக்கு மையமாக விளங்கியது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எதை வேணால் எடுத்துங்க. இப்போது ஓவியங்கள், உங்கள் நிருத்தியம், நாடகம், இசை எல்லாமே இப்போ இருக்கிற நமக்கு தெரிஞ்ச எல்லாமே எல்லாமே கோவிலில் தான் வந்து நம்மளுக்கு.
அரங்கேற்றம் செய்யப்பட்டது,
சிதம்பரம் கோவிலில் தான் பரதநாட்டியம் ஃபுல்லாகவே அங்கே தான் இருக்குது. இசைனா கூட கோவில்கள் தான், வாத்தியங்களும் கோவிலில் தான். அதே மாதிரி நீங்கள் பழையமான கோயிலுக்கு போனாக்க பழங்காலத்தில் ஒரு அந்த அந்த இடத்துல ஏதாவது ஒரு டிஸ்பியூட் அப்படின்னாக்க அது
தீர்க்கக்கூடிய இடமாக.
அதை ஜட்ஜோ அல்லது நியாயம், அதுவும் கோயில் தான் விளங்கியது. அதை அதை எந்தெந்த முடிவுகள் வராங்களோ அதே கல்வெட்டுகளாக செதுக்கிட்டு போயிடுறாங்க. அதனால் கோவில்கள் மையமாக விளங்கியது. எதுக்கு எல்லா நல்லதுக்கும் சரி நல்லது அல்லாததுக்கும் சரி மக்கள் கோவிலுக்கு தான் வந்து முடிவெடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது உழவார பணிங்கிறது ரொம்ப மேலான ஒரு பணி. இந்த கோவில்களை நம்ம பாதுகாக்கிறது, நாம் இந்த கோவிலை பாதுகாக்க வேண்டும் அந்த ஒரு நோக்கத்தோடு தான் உழவார பணி ரொம்ப காலமாக மதகுருக்கள் ஆரம்பித்து வச்சாங்க. அப்போ எல்லாருமே அந்த கோவில்கள் தன்னுடையது அப்படிங்கிற ஒரு பிடிப்பு இருந்தது. இப்போது 1925லேருந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆரம்பித்த பிறகு கோயில் சட்டத்தை கொண்டு வந்த பிறகு படிப்படியாக இவங்களுடைய கொள்கைப்படி கோவில்களிலிருந்து மக்கள் பிடிப்பை எப்படி தளர விடலாம் அப்படிங்கிற நோக்கம்தான் தெளிவாக நமக்கு தெரிய வருது. சொத்துக்களை போய் விட்டன, கோயில்கள் இடிக்கப்பட்டு விட்டன, கோயில்கள் விக்கிரகங்கள் களவாடப்பட்டன, கோவில்களிலிருந்து அறங்காவலர்கள் வெளியேற்றப்பட்டார்கள், கோவில்கள் அரசு அலுவலகங்களாக மாற்றப்பட்டன. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல படிப்படியாக
அதாவது 100 ஆண்டுல இதெல்லாம் நடந்திருக்கு சார்.
எல்லாமே ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னாக்க கோவில்களிலிருந்து அந்தந்த சமுதாயங்களை எப்படி அப்புறப்படுத்தலாம், அப்புறப்படுத்தினாக்க இதனுடைய விளைவுகள் ரெண்டு. அந்த விளைவுகள் கோவில்களையும் பாதிக்கும், அதே போல அந்தந்த சமுதாயங்களுக்கும் பாதிக்கும். இது இவங்களோட நோக்கமாகவும் இருக்கலாம். இந்த அடிப்படையில் தான் அறங்காவலர்கள் இல்லை,
நியமிக்கப்பட.
எங்கேயுமே கிடையாது. அவங்க பல காலங்களாக இல்லைங்க. அடுத்த கட்டமாக உழவாரப்பணி அப்படிங்கிறது இளைஞர்கள் எல்லாருமே வந்து அவங்க கோவில்களுக்கு அர்ப்பணித்து செய்கிற ஒரு புனிதமான இது. அதையும் இவங்க தடுக்கணும்னு பார்க்குறாங்க. அந்த விஷயம் எது இந்த உழவாரப்பணி தடை எப்படி பார்க்கணுன்னாக்க, அந்த சமுதாயங்களுடைய அந்தந்த கோவிலுக்கான அர்ப்பணிப்புகள் எப்படி தடுக்க முடியும் அப்படிங்கிற நோக்கம் தான் செயல்படுறாங்க. அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் நம்ம பேசினோம், கும்பாபிஷேகம், குடமுழுக்கு இதெல்லாம் செய்யணும்னா கூட ஈஓட்ட பர்மிஷன் வாங்கணும்.
பர்மிஷன் வாங்கணும்
இதெல்லாம் ஒரு கவர்மெண்ட்டு பியூரோக்ராட்டிக் டிபார்ட்மெண்ட்டாக மாற்றப்பட்டு விடுகிறது. இப்போ கும்பாபிஷேகம்னாக்க பர்மிஷன் எதுக்கு? ஆண்டவர் பர்மிஷன், ஆண்டவர் தான் பர்மிஷன் கொடுக்கணும். அவர் கொடுத்தாக்க நடக்கும். அப்போது அறங்காவலர்கள் ஊர் மக்கள்லாம் கூடி அவங்களுக்குள்ளேயே பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் இப்போது ஒரு விண்ணப்பங்கள் கொடுத்து இவங்க ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து போடுங்கன்னு கேட்கல, அதுவும் கேட்டால் கேட்பாங்க.
அரசுக்கிட்ட
அந்த அளவுக்கு நம்ம சமுதாயங்கள் தளர்த்தப்பட்டிருக்கிறது இந்த அறநிலையத்தினால.
சார். இப்போ அதுபோல் இப்போது கரெக்டாக சொன்னீங்க, இந்த 1925 ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்ததுக்கு பிறகு இப்போ 2025 இந்த 100 ஆண்டுகளில் நீங்கள் சொன்ன பட்டியலே ஒரு பெரிய களவு போன விக்கிரகங்களாகட்டும், கோவில் சொத்துக்கள் எங்கெங்கேயோ போயிடுச்சு. பக்தியை குறைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணிட்டதா ஓரளவுக்கு அப்படிதான் தோணுகிறது சார். இப்போ சமீபத்தில் கூட காஞ்சிபுரத்தில் 2 கோயில்களை வந்து அறநிலையத்துறை கையகப்படுத்தியிருக்கு. இப்போ இந்த கோயில்கள் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சார் அந்த பொதுமக்களிடையே?
நம்மளுடைய சமீபகால சரித்திரத்தை பார்த்தாக்க சட்டப்படி அரசாங்கம், இப்போ இருக்கிற சட்டப்படி அரசாங்கம் கோயில்களை கையகப்படுத்தலாம். கையகப்படுத்தி அங்கே சீர்குலைகளை சரி செய்து திரும்பவும் அதே அந்தந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும் தான் இருக்குது. உச்சநீதிமன்றமும் அதை தான் சொல்லி, சிதம்பரம் ஜட்ஜ்மெண்ட்டில் அதான் சொல்லியிருக்கு. நம்ம உயர்நீதிமன்றமும் அதான் சொல்லியிருக்காங்க. ஆனாக்க இன்னி வர இந்த கோவில்களை நாங்கள் கையகப்படுத்தினோம், அதை சீர் செய்து திரும்ப அதை அறங்காவலர் கையில் கொடுத்தோம்னு சரித்திரம் வரலாறு கிடையாது.
கிடையாது.
ஒன்று. ரெண்டாவது, உச்சநீதிமன்றம் போய் அந்த கோவில்களுக்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் கிடையாதுன்னு உச்சநீதிமன்றத்திலேருந்து ஒரு தீர்வு பெற்று திறன்பட அந்த கோயில் நிர்வாகம் செய்து வந்தால் கூட நாளுக்கு நாள் ஏதாவது சொல்லி அவங்களை இடைஞ்சலை ஏற்படுத்தக்கூடிய துறை தான் அறநிலையத்துறை. நான் என்ன சொல்கிறேன், நான் சொல்கிறது சிதம்பரம் கோயிலை பற்றி. அவங்க என்ன எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு இடைஞ்சல்கள் செய்ய முடியுமோ அறநிலையத்துறை அரசாங்கம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் கேள்வி, ஒரு முறை கையகப்படுத்தினா திரும்பி வருமா? கட்டாயமாக இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் எந்த கோயிலுமே அரசாங்கத்திலேருந்து வெளியே வர வாய்ப்பில்லை. இந்த அறநிலையத்துறை சட்டம் அபாலிஷ் பண்ணுற வரை அது நடக்காது.
அதுதான் சார், அதில் எனக்கு ஒரு சின்ன கேள்வி. அதாவது சீர் செய்வதற்கு இவர்கள் முயற்சி எடுக்காமல் அப்படியே வச்சிருக்காங்களா, இல்ல இதிலிருந்து வரக்கூடிய வருமானம் நம்மளை விட்டு போயிடும் அதனால இது நம்மகிட்டே இருக்குன்னு நினைச்சிருக்காங்களா சார்?
அவங்கள தான் கேட்கணும். ஆனால் இப்போ பார்த்தாக்க இப்போது ஆரம்பத்தில் 1925-24 காலகட்டத்திலேருந்து அப்போது கோவில்களை கையகப்படுத்துது அப்படிங்கிறது, கோவில்களை கையகப்படுத்தலை, கோவில்கள் சொத்துக்களை பராமரிக்க தேவையான சட்டம் தான் ஆரம்பித்தாங்க. ஏன்னா கோவில்களுடைய சொத்துக்களை தான் கை வச்சாங்க. அந்த கோவில் இப்போ நம்ம 1951 சுதந்திரத்துக்கு பிறகு சட்டம் வந்தது. அந்த சட்டத்தை அசம்பிளியில் முன்வைக்கிறார் அந்த காலகட்டத்தில் மதிப்புக்குரிய ஓமந்தூரார் அவர்கள். அப்போ கூட விரிவாக கிட்டத்தட்ட ஒரு 20-25 கோவில்கள் பற்றி அவர் தகவல் கொடுக்கிறார் அசம்பிளிக்கு. வேதாரண்யம் கோவிலுக்கு இவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, இவ்வளோ இருந்து வருமானம் வர வேண்டியது, ஆனால் வரலை, அந்த மாதிரி நிறைய கொடுக்குறாரு. அந்த மாதிரி தான் அது ஆரம்பிச்சது, கோயில்கள் சொத்துக்களை ஆரம்பிச்சது. இப்போ தான் ஒரு கிட்டத்தட்ட 30-40 வருஷமாக கோவில்களையே நிர்வாகம் செய்கிறதுங்கிறது வழிபாடுகள், வழிமுறைகள், சம்பிரதாய செயல்பாடுகள், அதுலேயும் இவங்க இன்டர்ஃபியர் பண்ணுறாங்க. அது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இது இப்போ என்னன்னாக்க, கோவில்கள் சொத்துக்களை நிர்வாகம் செய்து அதற்கான வருமானத்தை ஈற்று கோவில்கள் திறன்பட செயல்படணும், அதற்கான நோக்கம்தான் அறநிலையத்துறை இருக்குது, சட்டமும் இருக்குது. ஆனால் இந்த சொத்துக்களை நிர்வாகத்தை விட்டுட்டு டைரக்டாக கோவில் நிர்வாகத்தை வந்து கோவில் நிர்வாகம்னாக்க பக்தர்கள், பக்தர்களுடைய காணிக்கை, பக்தர்கள் பிரசாத ஸ்டால், பக்தர்களுக்கு கட்டணங்கள், சிறப்பு வழிபாடு கட்டணங்கள், மிக சிறப்பு விஐபி கிரெடிட் கார்டு மாதிரி விஐபி கார்டே கொண்டு வந்தாங்க இவங்க. விஐபி கார்டு நீங்கள் 1 லட்சம் கொடுங்க கோல்டு கார்டு, 2 லட்சம் கொடுங்க டைமண்ட் கார்டுலாம் கொண்டு வந்தாங்க. கோவில்கள் சொத்துக்களை விட்டுட்டு இங்கே வந்து, ஏன்னா இங்கே தான் பணம் அதிகமாக இருக்குது, ரெவன்யூ ஜெனரேட் ஆகுது.
ரெவென்யூ ஜென்ரேட் ஆகுது,
அதனால் அந்த ரெவன்யூ எங்கே போகுது, எதற்காக பயன்படுத்துகிறாங்க, அதை பற்றி பேச தேவையில்லை. நிறைய வெளியே வந்திருக்கு. குலாப் ஜாமுன்லேருந்து ஆரம்பித்து, பாட்டிலேருந்து ஆரம்பித்து, இனோவாலேருந்து நிறைய செய்திகள் வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு முறை கோயிலை எடுத்துட்டாக்க திரும்ப அது அந்த சமுதாயத்துக்கு வர வாய்ப்பு இப்போ இருக்கிற நிலைப்பாடுகளில் கண்டிப்பாக வாய்ப்பில்லை.
வருவதற்கு வாய்ப்பு. நேர்களே, நிறைய கேள்விகளுக்கு சார் வந்து நமக்கு விளக்கம் கொடுத்தாங்க. மீண்டும் நிறைய கேள்விகளோடு அடுத்த நிகழ்ச்சியில் அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.